ஸோ ஃபஸ்ட்டு ப்ளக்கை மாட்டிக்கோங்க. ப்ளக்கை மாட்டின பின்னாடி மாட்டினோடனே இங்கே பவர் பிளக் இருக்கும். நீங்கள் மாட்டுற இடத்துல இந்த ப்ளக் பாயிண்ட் நேராக சொருகிக்கோங்க. இந்த ப்ளக் சுவிட்சை ஆன் பண்ணிவிட்டு இங்கே எமர்ஜென்சி சுவிட்சை அமைங்கிருக்கும். இந்த எமர்ஜென்சி சுவிட்சை இப்படி ரிலீவ் பண்ணிக்கோங்க. ரிலீவ் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு சுவிட்சு போட்டோடனே லேம்ப் எரியும், உங்களுக்கு கன்வேயர் மூவ்மெண்ட் ஆகும். இதுவும் பெல்ட்டும். செகண்ட் சுவிட்ச் ஆன் பண்ணோன்னே ஹீட்ரு டெம்பரேச்சர் கண்ட்ரோல் ஆன் ஆகும். ஆன் ஆனோடனே இதில் வந்து ஒரு 150 டெம்பரேச்சர் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஃபேனை ஆன் பண்ணிக்கோங்க. மூணு சுவிட்சையும் கண்டினியூ ஆன் பண்ணிட்டு 150 வந்தோடனே பச்சை லைட்லேருந்து ரெட் லைட் எரியும். ரெட் லைட் இருந்தோடனே நீங்கள் இந்த பாயிண்டில் வந்து நீங்கள் கவரை ஃபிட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சீலிங் ஆகிடும். இது வந்து கன்வேயரோட ஸ்பீடு குறைக்கிறது கூட்டுறது, இந்த ஸ்பீடாக ஓடுறது குறைக்கிறது. ஸ்டாண்டர்டாக இந்த லெவலில் வச்சுக்கோங்க. ரூம் டெம்பரேச்சர்லேருந்து அப்படியே இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். இந்த மாதிரி பச்சை லைட்லேருந்து ரெட் லைட்டாக வந்துடும். ஓகேங்களா? வந்தோடனே இந்த பாயிண்ட் இருக்குது பார்த்தீங்களா, எஸ்எஸ் பாயிண்ட்டு. இந்த பாயிண்ட்டுக்கு நிறையா உங்கள் பொருளை போட்டு இந்த மாதிரி இன்செர்ட் பண்ணிடுங்க. இந்த மாதிரி பட்டையாக உங்களுக்கு 10 mm ஒட்டிடும். ஒட்டிச்சு பார்த்தீங்களா?
அதில் அப்படியே லோடு இனிமே நான் ஆஃப் பண்ணுறது.
வேலை முடிஞ்சோடனே நடுப்பட்டனை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு நிமிஷம் ஓட விட்டுட்டு அப்புறம் இந்த ரெண்டையும் ஆஃப் பண்ணிடுங்க.